Hi everybody, கூலி படத்தின் Chikitu பாடல் இன்னைக்கு கிறிஸ்மஸ் பாடலாக மாறி இருக்கிறது. அது மட்டும் இல்ல, உலக அளவில் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு Chikitu. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய Chikitu பாடல் இப்ப பாத்தீங்கன்னாக்கா கிறிஸ்மஸ் தாத்தா சாண்டா அவர்கள் அப்போ இந்த பாடலுக்கு நடனமாடி வீடு வீடாக சென்று பரிசளிக்கும், அதாவது கிஃப்ட் கொடுக்கும் அந்த காட்சி வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்போ மக்கள் இப்படி அழகா கொண்டாடி தலைவருடைய ஸ்டைல்ல கிறிஸ்மஸை கொண்டாடிட்டு இருக்காங்க. இது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஜெயிலர் படம் ரிலீஸ் ஆச்சு, உங்களுக்கு தெரியும். அதுல மனசுலாயோ பாடல் வெளியிட்டாங்க. ஆனா யதார்த்தமா தான் வெளியிட்டாங்க. ஓணம் பண்டிகை அந்த பாடல் வந்து மனசுலாயோ அந்த பாடல் ஓணம் பண்டிகைக்கான பாடலாகவே மாறி எல்லாரும் ஓணத்துக்கு அந்த பாடலை கொண்டாடி தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவிச்சு கொண்டாங்க. இப்ப பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய இந்த Chikitu ஒன்லி பிப்டி செகண்ட் தாங்க. இந்த ஒரு Chikitu வைப்பு இன்னைக்கு பாத்தீங்கன்னா உலக அளவுல அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. இப்போ கிறிஸ்துமஸை எல்லாரும் எப்படி கொண்டாடுறாங்க, தலைவருடைய கூலி படத்தின் Chikitu வைப்பு தான் இப்போ தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க சமூக வலைதளங்கள்ல. இப்போ குடும்பங்கள் கொண்டாடும் Chikitu பாருங்க, இவங்க எல்லாம் கிறிஸ்துமஸை கொண்டாடுறாங்க பாருங்க. தலைவருடைய அந்த ஸ்டைலான அந்த டான்ஸை போட்டு அவங்க கிறிஸ்துமஸை எப்படி கொண்டாடுறாங்க பாருங்க. தன்னுடைய சந்தோஷத்தை தெரிக்க விட்டுட்டு இருக்காங்க. நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அவ்வளோ அற்புதமா கொண்டாடிட்டு இருக்கோம் இந்த தலைவருடைய பாடல் இப்போ உலக அளவுல ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. ஆமாங்க, இப்போ ஆல்ரெடி பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்குள்ளதான் பாத்தீங்கன்னா இதை கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வந்தாங்க. இப்போ பாத்தீங்கன்னா வெளிநாட்டவரும் இந்த பாடலுக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தை சும்மா தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம கிறிஸ்துமஸ் வேற சொல்லவே தேவையில்ல. இந்த பண்டிகையை அப்படி கொண்டாடுறாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய Chikitu பாடல் கிறிஸ்துமஸ் பாடலாகவே மாறி இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, குழந்தைகளும் இதை கொண்டாடி இருக்காங்க. நினைக்கிற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய Chikitu பாடல் இன்னைக்கு குழந்தைகளும் கொண்டாடுறாங்க கிறிஸ்துமஸ்க்காக. இதை பாருங்க, புதிய ஆடைகளை அணிந்து அவங்களுடைய சந்தோஷத்தை தலைவருடைய கூலி படத்தின் Chikitu பாடலுடன் அவங்க சந்தோஷத்தை தெரிவிச்சுக்கிறாங்க. இதை பாருங்க, என்ன மாதிரி ஒரு அற்புதமான ஒரு ஆட்டம் அப்படின்னு சொல்லலாம். சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்தையும் ஆட்டம் போட வச்சிருக்கு. இது ஆல்ரெடி உங்களுக்கு நான் வீடியோவும் நான் ஒன்று போட்டிருந்தேன், நீங்க பார்த்துருக்கலாம். இப்போ வெளிநாட்டவர்களும் இந்த பாட்டுக்கு நடனமாடி தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பா அதையும் பாருங்க. நம்ம நாட்டுக்குள்ளதான் கொண்டாடுறாங்கன்னு பாத்தீங்கன்னா வெளிநாட்டவரும் தலைவரை கொண்டாட ரெடி ஆயிட்டாங்க. இதை நினைக்கிற பாருங்க, இந்த பாருங்க, வெளிநாட்டவரும் தலைவருடைய Chikitu வைப்புக்கு அவங்க டான்ஸ் ஆடி தன்னுடைய மகிழ்ச்சியை தெரிவிச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு Chikitu பாடல் உலக அளவுல ரீச் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய Chikitu பாடல் நம்ம இந்தியாவுக்குள்ள ஆறிலிருந்து அறுபது வரை சும்மா தெறிக்க விட்டாங்க. அதை இணைக்கிற தலைவருடைய சிக்குடு வைப்பு இன்னைக்கு உலகம் முழுவதும் வைரல் ஆயிட்டு இருக்கு. இதை பாருங்க, இந்தியாவில் ஆறிலிருந்து அறுபது வரை கொண்டாடிய போது அது உங்களுக்கு சுருக்கமாகவே ஒரு வீடியோவை இணைச்சிருக்கேன். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சிக்குடு வைப் இப்போ பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் சாங்காவே மாறி இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா அனைத்து கிறிஸ்துவ நண்பர்களுக்கும் தலைவரின் வாய்மையே வெல்லும் சேனல் சார்பாக இனிய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். Happy merry Christmas. தலைவருடைய அண்ணன் சத்யநாராயண ராவ் அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள். அவரை வாழ்த்த வயதில்லை, வணங்குகிறோம். இருந்தாலும் தலைவரின் வாய்மையே வெல்லும் சேனல் சார்பாக இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். நீங்களும் அவருக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லணும்னா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.